நலம் மிகு சிந்தையீர். வணக்கம். வெண்மை எண்ணங்கள்ங்கிற இதழில் ஒரு சின்ன துணுக்கு படித்தேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி. ஒரு கொசு தன்னுடைய குட்டிகளுக்கு பறக்க சொல்லி கொடுத்தது. முதல் முறையாக அதில் பறந்து போன ஒரு குட்டி நெடுந்தொலைவு பறந்து போச்சு. பறந்து போயிட்டு திரும்ப வந்த அந்த சந்தோஷத்தில் அது சொல்லுச்சு, அம்மா இன்றைக்கி நான் ரொம்ப தூரம் பறந்தேன் அப்படின்னு. அப்படியா, எப்படி இப்போ அவ்வளோ தூரம் பறந்தேன்னு அந்த தாய் கொசு கேட்கும் பொழுது அது சொல்லுச்சு, இந்த மனிதர்கள் இருக்காங்களே, நான் பறந்து போகும்பொழுது அவங்க கைதட்டி என்னை உற்சாகப்படுத்தினாங்க, அந்த சந்தோஷத்தில் நான் பறந்தேன்னு சொல்லுச்சு. மனிதர்கள் கொசுவை கொல்வதற்குத்தான் கைதட்டுகிறோம், பிறரை பாராட்டுவதற்கு கூட நாம் தட்டுவதில்லை. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த கொசு தன்னை கொல்ல வந்த கைதட்டலை கூட தனக்கு உற்சாகத்தை கொடுக்க வந்ததாக ஏற்றுக்கொண்டதால் வெகு தூரம் பறந்ததாய் அதை தன் தாயிடம் பகிர்ந்து கொள்கிறது. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா, இந்த கொசு நமக்கு சொல்லித்தர்ற செய்தி தான் நமக்கு தேவை. நம்மை உடைத்து போட வருகிற துன்பங்களை எல்லாம் நம்மை ஊக்கப்படுத்த வருகிற பாடங்களாக, வாய்ப்புகளாக நாம் எடுத்துக்கொண்டால், அதற்கேற்றவாறு நம்முடைய முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டால் நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதுதான் இந்த கொசு நமக்கு சொல்லித்தருகிற பாடம். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.